அகில இந்திய ஜென் இஷின்ரியு கராத்தே சங்கம் சார்பில் சென்னையில் karate black belt விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. இதில் இருபத்தாறு வயதுடைய எம் பிரதீப் பாபு கராத்தேவில் ஆறாவது பிளாக் பெல்ட் பெற்றார். இவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு குடியரசுத் தலைவரிடம் இருந்து ராஷ்டிரபதி சாரணார் விருது பெற்றுள்ளார். இதுகுறித்து எம் பிரதீப் பாபு கூறுகையில், நான் பனிரெண்டு வயது முதல் கராத்தே பயின்று வருகிறேன். என்னுடைய பயிற்சியாளர் ஹன்ஷி ஜெரிபாலாவின் ஆசீர்வாதத்துடனும் ஆதரவுடனும் தற்போது பிளாக் பெல்ட் பெற்றுள்ளேன். மேலும் I P S தேர்வுக்கு தயாராகி வருகிறேன் என தெரிவித்தார். இவ்விழாவில் தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரங்களான சூர்யா ஜோதிகா ஜோடியின் மகன் தேவ் கராத்தேவில் பிளாக் பெல்ட் பெற்றுள்ளார். மேலும் கராத்தே பயிற்சியாளர் ஹன்ஷி ஜெரிபாலா தலைமை வகித்து போட்டியாளர்களை வாழ்த்தி பேசினார். சிறப்பு விருந்தினராக எண்பத்து நான்கு வயதாகும் இ சிட்டிபாபு கலந்து கொண்டார். இவர் எழுபத்து ஒன்பது வயதிலிருந்து கராத்தே கற்று வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.